எம்மாய்,
என்னங்கத்தா?
என்னம்மா எதுவும் சொன்னானா? வேலை எப்ப முடியும், எப்ப வர பண்றீங்க, எதுவும் கேட்டியா? ஆ
கேட்டாத்த, நாளை கழிச்சு வரதா சொல்லிட்டு இருந்தாங்க.
அப்படியா, சரி கொஞ்சம் குடிக்க தண்ணி விடாமா.
ஆ ஆ இந்த கொண்டு வரத்த.
ஆ ஆமாப்பா, ரெண்டு பிள்ளைகளுக்கு அரை அரை பவுனுக்கு தோடு செய்ய சொல்லியிருக்கேன். அந்த டிசைனை எடுத்து உனக்கு அனுப்பி விட சொல்லியிருக்கேன், நீ பார்த்துக்கப்பா. அப்படியே காசை ரெடி பண்ணிட்டு வந்துடுறியா? ஆ சரிப்பா, ஓகேவா? ஆ
இந்தாங்க அத்தை தண்ணி. யார்கிட்ட அத்தை பேசிக்கிட்டு இருந்தீங்க?
என் மயங்கிட்டாப்பா பேசுனே. அவன் நாளை கழிச்சு வரான்னு நீ தானம்மா சொன்ன, அதனாலதான் அவன்கிட்ட போன் போட்டு பேசிக்கிட்டு இருக்கேன்.
ம்.
என் மகன் வேற காது குத்து வச்சிருக்கிறான், அவன் தானே தாய் மாமே, அவன் சீர் செய்யறதுக்கு காசை ரெடி பண்ணிட்டு வாப்பான்னு சொல்லிக்கிட்டு இருக்கேன்.
அத்தை, நாங்களும் எவ்வளவுதான் அத்தை வெளியில கடன் வாங்கிட்டே இருக்கிறது.
என்னம்மா பேசிக்கிட்டு இருக்க? அதுக்காக தாய் மாமன் சீரை செய்யாம விட்டுற சொல்லிடுறியா? தாய் மாமங்கிறது எவ்வளவு பெரிய பந்தம், அந்த உறவை விட்டு தர சொல்றியா? காசு இல்லாட்டினாலும் கடனை உடனே வாங்கி நல்ல சீர்வரிசை செஞ்சா தானே அந்த பிள்ளைக்கு ஒரு பெருமை, அந்த பிள்ளை இருக்கிற இடத்துல ஒரு கௌரவமா இருக்கேன். அது தெரியாம நீ என்னம்மா இப்படி பேசிக்கிட்டு இருக்க?
அத்தை, நான் எல்லாம் தெரிஞ்சுக்கிட்டு தான் அத்தை பேசுறேன். தாய் மாமனை எப்ப பார்த்தாலும் செஞ்சுக்கிட்டே தான் இருக்கணுமா? ஆ? இதே இது நாங்க எது விசேஷம் வச்சா மட்டும் நீங்க உங்க பொண்ணுகிட்ட காசு இருந்தா பாரு, இல்லைன்னா விட்டுரு, அப்படி நீ எதுவும் செய்யணுங்கிற கட்டாயம் இல்லை அப்படிங்கிறீங்க. அப்படியே அவங்க ஏதாவது எங்களுக்கு ஒரு சின்னதா செய்முறை செஞ்சுட்டா கூட என் பிள்ளை எவ்வளவு கஷ்டப்பட்டு இந்த செய்முறை செஞ்சுச்சுன்னு தெரியுமா அப்படின்னு அதை ரொம்ப பெரிய விஷயமா பேசுறீங்க. இதே இது நாங்க கையில காசு இல்லாம கடனை வாங்கி எல்லா சீரும் நல்லா செஞ்சாலும் கூட ஏதாவது ஒரு நேரத்துல அந்த பிள்ளைக்கு நீ அப்படி என்ன செஞ்சுட்ட அப்படின்னு சொல்லிடுறீங்க.
அப்ப என் பிள்ளைக்கு செய்யக்கூடாதுன்னு நினைச்சிருக்கீங்க. நான் நீங்க செய்யாட்டி போங்க, என்னால எவ்வளவு முடியுதோ அவ்வளவு என் பிள்ளைக்கு செஞ்சுட்டு போறீ, அவ்வளவுதானே.
இங்க பாருங்க அத்தை, உங்க பொண்ணு கல்யாணத்துக்கு வாங்கின கடனையே நாங்க இன்னும் கட்டி முடிக்கல. அதுக்குள்ளேயும் மறுபடியும் எங்களால எல்லாம் கடன் வாங்கிட்டு இருக்க முடியாது. உங்க பொண்ணு எங்களை தப்பா நினைச்சாலும் பரவாயில்ல, எங்களால என்ன முடியுமோ அதைத்தான் நாங்க செய்வோம். நீங்க எதுவும் நினைச்சுக்காதீங்க.
என்னமோ செய்யுங்க, நான் சொல்ல வேண்டியதை சொல்லிட்டு அதுக்கு மேல உங்க விருப்பம்.